நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இப்பொழுது லண்டனில் நேரம் மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடங்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து வெள்ளைக்கார பேராசிரியர் மரணம் என்றுதானே தலைப்பிட்டிருக்கின்றேன். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமையிலே கைது செய்யப்பட்டார். அன்று பிற்பகல் முதல்ல பிறகு பத்து மணி வரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அவரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்று அரசாங்க தரப்பிலே அவ்வளவு முயற்சி எடுத்தார் அவர். ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கலாமா என்பது குறித்து நீதவான் விசாரணை நடத்திய பொழுது ஒரு விடயத்தை அவர் ஆதங்கத்தோடு சுட்டிக்காட்டினார். இது எல்லா மீடியாக்களிலும் வந்த ஒரு விஷயம். நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை அன்று ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவிட்டது. ஆனால் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியல் சாலையிலே ஒரு மணித்தியாலம் கூட இருக்கவில்லை என்று அவர் விசனம் தெரிவித்தார். அது மட்டுமல்ல, தற்பொழுது யூடியூப்கள் செய்திகள்லையும் இந்த விஷயம்தான் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. ரணில் விக்ரமசிங்க ஒரு மணித்தியாலம் கூட அவர் விளக்கமறியல் இருக்கவில்லை. ஆகவே விளக்கமறியலுக்கு அழைத்து செல்லப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அங்கிருந்து உடனடியாக சிறை வைத்தியசாலைக்கும் பிறகு தேசிய வைத்தியசாலைக்கும் அழைத்து செல்லப்பட்டார் என்பது செய்திகளில் நீங்கள் பார்த்த முக்கியமான விஷயம். விளக்கமறியல் உத்தரவை நீதிமன்றத்திலிருந்து பெற்றுக் கொடுத்தும் முன்னாள் ஜனாதிபதியை ஒரு மணி நேரம் கூட விளக்கமறியலில் வைத்திருக்க முடியவில்லை என்ற பெரும் ஆதங்கம் திலீபா பீரிஸ் சொலிசிட்டர் ஜெனரலுக்கு, மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலுக்கு இருந்தது. அப்ப அவரை வைக்க முடியவில்லை என்கின்ற மிகப்பெரிய ஆதங்கம் இருந்தது, உண்மைதான். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வழக்கு விசாரணை நடைபெற்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க சார்பிலே ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன அவர் பேசினார், முன்னிலையானார். அவர் ஏற்கனவே வெளிவிவகார முன்னாள் வெளிவிவகார அமைச்சர், சட்டம் ஒழுங்கு மற்றும் சிறைச்சாலைத்துறை அமைச்சர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் விமான சேவை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் ஆகிய பதவிகளையும் சட்டமாதிபர் பதவியையும் வகித்தவர் இந்த திலக் மாரப்பன. அவர் பிரபல்யமான ஒரு சட்டத்தரணி. அவர் வழக்கு விசாரணையில ஒரு முக்கியமான சம்பவத்தை வெளியிட்டார். இந்த விஷயத்தை எல்லோருமே அவதானித்தார்கள். அதுல சுவாரஸ்யமாக நண்பர் வித்தி எழுதியிருக்கிறார். அவர் வழக்கு விசாரணையின் பொழுது திடுக்கிடும் சம்பவம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட பின்னர் பிரிட்டனில் மேரிலோபின் மதிப்புக்குரிய போல் பிரபு திடீரென்று காலமானார். அவருக்கு வயது எத்தனை தெரியுமா? தொன்னூற்று மூன்று. இந்த தகவலைத்தான் அவர் வெளியிட்டார். யார்? ரணில் விக்ரமசிங்கனுடைய சட்டத்தரணி திலக் மாரப்பன வெளியிட்டார். அதன் ஊடகவியலாளர்கள் மத்தியில் தற்பொழுது சிலாகித்து கூறப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் அழைப்பை ஏற்றுத்தான் இந்த பிரிட்டிஷ் விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த பயணமே இப்பொழுது சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. இந்த பயணத்திற்கான அழைப்பை இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் பணியாற்றி வந்தவரான மதிப்புக்குரிய போல் பிரபுதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த அழைப்பை வழங்கியிருந்தார். அந்த அழைப்பின் பேரில் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரிட்டனுக்கு சென்றிருந்தார். இப்போது ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமையின் பிறகு போல் பிரபு அதன் அதிர்ச்சியில திடீரென காலமாகிவிட்டார் என்று அவர் குறிப்பிட்டார். இது இது அவர் இதான் ஊடகவியலாளர்கள் மத்தியில் தற்பொழுது பேசப்படுகின்ற, சிலாகித்து பேசப்படுகின்ற முக்கிய விஷயம். எப்படியெல்லாம் யோசிக்கிறார்கள் பாருங்கள். ஒரு ஊழல்வாதி, எல்லோருமே அநேகமான எல்லா அரசியல்வாதிகளும் ஊழல்வாதிகள், தொண்ணூறு வீதமானவர்கள் ஊழல்வாதிகள். இவர்களை காப்பாற்ற என்னவெல்லாம் சொல்லி தலைகுத்தரணம் அடிக்கிறார்கள், தலை குத்து கரணம் அடிக்கிறார்கள் என்று பாருங்கள். சரி, தமது அழைப்பை ஏற்று லண்டனுக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க அந்த காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார் என்ற அதிர்ச்சி கூட போல் பிரபுவின் மரணத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்று நேற்று நீதிமன்றத்திலே திலக் மாரப்பன, முன்னாள் அமைச்சர் திலக் மாரப்பன, சட்டத்தரணி திலக் மாரப்பன இந்த விஷயத்தை தூக்கி போட்டார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஆறு விசேட வைத்திய நிபுணர்களை கொண்ட மருத்துவர் குழு ஒன்று ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பிலே பரிசீலனை செய்து மருத்துவ அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்திருந்தது. அதுல அவருக்கு இருக்கிற நோய்களை பாருங்க. இருதயத்தின் நான்கு வால்வுகளில் அடைப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதில் ஒரு வால்வில் நூறு வீத அடைப்பு, இதற்கு சத்திர சிகிச்சை செய்ய முடியாது. சிறுநீரக நோய் அவருக்கு இருக்கு, சோடியம் குறைபாடு இருக்கு, அதிக இரத்த அழுத்தம் மற்றும் நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவாகவே இருக்கிறது. இதனால் ரணிலுக்கு பாரிய உயிர் ஆபத்து இருக்கிறது. அவரது உடல்நிலை பாரதூரமாக இருக்கிறது. ஆகவே ரணிலின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு பிணை வழங்குகள் வழங்குங்க என்று ஜனாதிபதி சட்டத்தரணி அங்கு வாதிட்டார். இவ்வளவு நோய்கள் உள்ளவர் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தை கவிழ்ப்பாரா என்கின்ற கேள்வியை பலர் முன்வைக்கின்றார்கள். சரி, நீ வயது வயதாளிக்கு நோ நோய்கள் இருக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்களுக்கும் வயதாளி ஆயினோன்னு நோய்கள் வரும், நடக்க முடியாம இருக்கும், பல பிரச்சனைகள் வரும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை மிக மோசமான நிலையில் இருக்கிறது. அவருக்கு தேர்ந்த வைத்தியர்களால் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று அந்த பிணை வழங்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவை பிணையில் செல்ல அனுமதிப்பதை தவிர நீதிமன்றத்திற்கு வேற வழி இருக்கவில்லை என்று நீதிமன்ற செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். அவரது மருத்துவ அறிக்கை பற்றி யாழ்ப்பாணத்தில் வித்தியின் நண்பர் மருத்துவர் ஒருவர் ஒரு கருத்து சொன்னார் என்று வித்தி எழுதி கொண்டிருக்கின்றார். அவர் சுவாரஸ்யமாக எழுதுவார், வித்தி எழுதுகிறார். வெளியிடப்பட்ட மருத்துவ அறிக்கையில் ரணிலுக்குள்ள மருத்துவ குறைபாடுகளில் ஒன்றாக அவருடைய உடலில் சோடியம் சத்து குறைந்து இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தகைய நிலைமை வயதில் மூத்தவர்களுக்கு நேரும் பொழுது அவர்கள் குழப்பமாக பிதட்டும் விதத்தில் பிதற்றும் விதத்திலே நடந்து கொள்வார்கள், மாறாட்டம் வந்துடும் என்று அந்த வைத்தியர் சொல்லியிருக்கிறார். ஆனால் கைது சமயத்தின் பொழுது நீதிமன்றத்தில் மிக திடமாகவும் உறுதியாகவும் ரணில் விக்ரமசிங்க நடந்து வந்தார், நடந்து கொண்டார் என்று நாங்கள் நேரடியாக பார்க்கின்றோம். சோடியம் குறைபாட்டோடு கூட அவர் அவ்வளவு தூரம் அதிநுட்பத்தோடும் உற்சாகத்தோடும் தெளிவாகவும் செயல்பட்டார் என்றால் அது அவரது விசேட மன தைரியத்தின் உறுதியின் விளைவாக மட்டும்தான் இருக்கும் என்று அந்த வித்தியினுடைய மருத்துவ நண்பர் சொல்லியிருக்கிறார். வைத்தியர்களின் இந்த அறிக்கைப்படி பார்த்தால் இவ்வளவு பின்னடைவுகளுக்கு மத்தியிலும் ரணில் விக்ரமசிங்க தினசரி முழு உறுதியோடும் திட சங்கல்பத்தோடும் செயற்பட்டமை என்பது பாராட்டுக்குரியது என்று அந்த மருத்துவர் சொன்னார். ஆனா ஓகே, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு வயதாளிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இருக்கிறது. அவர் எவ்வளவுதான் பிரபு என்றாலும் நோய் கிருமிகள் விட்டு வைக்குமா? இல்லை தானே. ஆகவே பிணையில் விடுவிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க உடல்நிலை மற்றும் மருத்துவ ஆலோசனைகளின் அடிப்படையில் தொடர்ந்தும் சில தினங்களுக்கு வைத்தியசாலையிலே சிகிச்சை பெறுவார். உடல்நிலை சரியானதும் அவர் மக்களுக்கு உரையாற்றுவார் என்று அவரது ஐக்கிய தேசிய கட்சியின் செய்தி குறிப்பு ஒன்று சொல்கிறது. இப்ப உரையாற்றி என்ன நடக்க போகிறது இவ்வளவு? இப்ப அவர் என்ன சொல்வார்? அரசியல் பழிவாங்கல், அரசியல் பழிவாங்கல் என்று மட்டுமே சொல்வாரே தவிர அதுக்கு மேல அவருக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்படி ஒவ்வொருவராக பிடித்து உள்ளுக்கு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை தற்பொழுது அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்திற்கு வந்திருக்கிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை அவருக்கு வந்திருக்கிறது. இப்ப இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நாம் பார்க்க வேண்டும். இலங்கையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பது நாட்டினுடைய அரசியல் மற்றும் நீதித்துறை வரலாற்றில் ஒரு புதிய விஷயத்தை, புதிய கட்டத்தை திறந்திருக்கிறது என்று ஊடகவியலாளர்கள் சொல்கின்றார்கள். ஒரு ஜனாதிபதி இப்பொழுது சட்டத்தின் முன்பு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இதுவரையில் இலங்கையில் இல்லை. எப்படியாவது தட்டி கழித்து தட்டி கழித்து தட்டி கழித்து போய்கொண்டே இருப்பார்கள். எத்தனையோ ஜனாதிபதிகளை இவ்வாறு நிறுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அவர்கள் தட்டி கழிக்கப்பட்டு கொண்டு போவார்கள். இப்ப அவரை கைது செய்த விஷயம், அவரை விடு விடுதலை செய்த விஷயமும் பல்வேறு வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி உள்ளன என்று ஊடகவியலாளர்கள் சொல்கின்றார்கள், அரசியல் அவதானிகளும் சொல்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் எவ்வளவு நீதி சார்ந்தவை அல்லது வலிமையானவை என்ற விஷயம் ஒரு பக்கம் இருக்க, ஜனாதிபதி பதவியில் இருக்கும் பொழுது அவர்கள் செய்கின்ற செயல்களை கேள்வி கேட்கலாமா, சட்டம் கொண்டு வந்து சட்டத்தின் மூலம் அவர்களை தண்டிக்க முடியுமா என்பது ஒரு விஷயம். ஏன்னா இப்ப தனிப்பட்ட விஷயத்திற்கு அவர் பயணம் செய்தாலும் அவர் ஒரு ஜனாதிபதி என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆகவே இது ஒரு சிக்கலான விஷயமாக இருக்கிறது. இந்த இந்த வழக்குகளை நீதிமன்றத்தில் ஆதாரங்களோடு நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லாவிட்டால் இது ஒரு அரசியல் பழிவாங்கலாகவே கருதப்படும் அபாயம் இருக்கிறது. ஆனால் இப்ப ரணில் விக்ரமசிங்க சமூகத்துக்கு அது சும்மா இந்த இந்த கூட்டம் வந்து கத்திச்சு தானே. ஓகே, ஒரு ஒரு எதிர்கால ஒரு சந்ததியை முன்னேற்ற வேண்டும், ஊழல்வாதிகளை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற சிந்தனையில வந்து கத்தினார்கள். அதுல கொஞ்சம் சஜபடாக்கள், சஜித்திடாக்கள், கொஞ்சம் யுஎன்பி ஆக்கள், கொஞ்சம் மற்ற மற்ற கட்சிகளுடைய ஆக்கள், அடுத்தது நாமல் ராஜபக்ஷவும் இதற்கு இந்த போராட்டத்திற்கு உந்துதலாக இருந்த காரணத்தினால் அவர் ஆக்கள் என்று கொஞ்சம் பேர் வந்திருக்கின்றார்களே தவிர இந்த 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 முட்டாள்களுக்கு விளங்குவதில்லை. ஊழலை இல்லாமல் ஆக்க வேண்டும், இந்த இந்த பிரச்சனையை இல்லாமல் ஆக்க வேண்டும், நாட்டை முன்னேற்றி கொண்டு போக வேண்டும் என்ற விஷயத்தை விட்டுட்டு Ranil Wickremesinghe Anura go home, Anura go home என்று கத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது நடக்கக்கூடிய காரியமா? ஆகவே இது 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 எதிர்காலத்தை பற்றி சிந்தனை இல்லாத அறிவிலிகள் செய்கின்ற வேலையாகத்தான் இப்ப என்னால பார்க்க முடியுது. நான் வந்து எந்த கட்சி சார்ந்தும் பேசக்கூடியவன் அல்ல, நான் ஒரு பொதுவான ஒரு ஊடகவியலாளர். ஆனால் எனக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது, இந்த இந்த அறிவிலிகளுக்கு வந்து ஒரு ஊழல்வாதியை பிடிச்சா ஒரு ஒரு அரச தலைவரை கோ ஹோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முட்டாள்தனமானவர்களாக இவர்கள் எவ்வளவு காலத்துக்கு இருக்க போகின்றார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம். சரி, இப்படியான வழக்குகளை நீதிமன்றத்தின் நிலையான ஆதாரங்களோடு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இல்லையென்றால் இது அரசியல் பழிவாங்கலாக திருப்பலாம். ஆனால் அது திருப்பி ஒரு பிரயோசனம் இல்லை, அவருக்கு எந்த அரசியல் செல்வாக்கும் இல்லை. ஆகவே நீதிமன்றம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி இருப்பது ஒரு அவர் குற்றவாளியோ குற்றமற்றவரோ என்றல்ல, மாறாக சட்டமுறையில அவர் குற்றம் நிரூபிக்கப்படும் வரையில அவர் சந்தேக நபர் தானே. ஆகவே அடிப்படை சட்ட கோட்பாட்டை வலியுறுத்துகின்ற ஒரு விஷயம். இந்த சம்பவம் அரசியல் ரீதியாக பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட என்பிபி அரசாங்கம் கடந்த தேர்தலிலே மக்களுக்கு வழங்கிய இந்த சேஞ்ச் மாற்றத்திற்கான மக்கள் ஆணையை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதாக சொல்கிறது. ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்ததும் பிணையில் விடுவிக்கப்பட்டதும் இது ஒரு முக்கியமான விஷயமா அல்லது அரசியல் பழிவாங்கலாம் என்று தற்பொழுது வாத பிரதிவாதங்கள் எழும்பி வருகின்றன. என்னன்னா எதிர்கட்சி மிக பலவீனமாக இருக்கிறது. ஆகவே அவர்களால் வேறு எதுவுமே செய்ய முடியாது. இப்படி ஏதாவது ஒரு போராட்டங்களை நடத்தி அனுரவுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கலாமான்னா அதுவும் முடியாது. ஆகவே ஆளுந்தரப்புக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. கடந்த மூன்று மாதங்களாக தங்களது சொந்த அமைச்சர்களுக்கு எதிராக எழுந்த ஊழல் மற்றும் அதிகார முறைகேட்டு குற்றச்சாட்டுக்களை பெரும்பாலுமே அதை புறக்கணித்து வந்திருக்கிறது. எதிர்கட்சி தலைவர்களை எதிர்த்து மட்டுமே சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது நீதியா என்ற கேள்வியும் தற்பொழுது எழுகிறது. என்பிபி நம்பிக்கைக்குரியதா என்கின்ற கேள்வியும் தற்பொழுது எழுகிறது. இது ஒரு முக்கியமான விஷயத்தை திறந்து விட்டிருக்கிறது. இப்ப எதிர்கட்சிகளுக்கு புத்துயிர் ஊட்டி இருக்கிறதா என்றால் அவ்வாறல்ல. எதிர்கட்சிகளுக்கு எந்த புத்துயிரும் ஊட்டப்படவில்லை. பல ஆண்டுகளாக ஓ எதிர்கட்சிகள் ஒரு ஒழுங்கில்லாம இருந்தது, தற்பொழுது ஒன்று கூடுமா என்றால் நிச்சயமாக ஒன்று கூட மாட்டார்கள். அது வந்து சஜித் பிரேமதாசா ரணில் விக்ரமசிங்கவை போய் ஆஸ்பத்திரியில பார்த்ததுக்கும் ஜெயில பார்த்ததுக்கும், ஆஸ்பத்திரியில ஜெயிலில் இல்ல ஆஸ்பத்திரியில பார்த்ததுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரெண்டு பேரும் விடாக்கண்டன் கொடாக்கண்டனாக இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக ஒட்ட மாட்டார்கள். ஒரு வலுவான எதிர்கட்சி தான் ஜனநாயகத்தின் முக்கியமான தூண். ஆனால் இது வந்து எதிர்கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டதா என்று ஊடகவியலாளர்கள் சிலர் சொல்கின்றார்கள். அது அவ்வாறு அல்ல. ஆகவே இப்ப சர்வதேச சமூகம் இந்த விஷயத்தை உன்னிப்பாக அவதானித்து வருகிறது என்பது உண்மைதான். ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் இடையில் நல்ல ஒரு உடன்பாடு இருக்கிறது. ஆகவே மக்கள் அனுரக்கு வாக்களித்தது அரசியல் பழிவாங்கலுக்காக அல்ல. அது மட்டுமல்ல, ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் இப்படித்தானே இப்ப நீதிமன்றத்தின் ஊடாக ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் இருக்குத்தானே. அதால வேற வழி இல்லை, நிச்சயமாக அவர் இவ்வாறுதான் செய்ய வேண்டும். எனவே என்பிபி அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க விவகாரத்தை பயன்படுத்தி தங்களுடைய ஆதரவாளர்களை சந்தோஷப்படுத்த பார்க்கிறதா என்று என்ற கேள்வியையும் பலர் வைக்கின்றார்கள். அவ்வாறல்ல. அப்ப எப்படி ஊழல்வாதிகளை பிடிக்கிறது என்ற ஒரு பிரச்சனை இருக்கே. பிடிச்சா பிடிக்காதேங்கோ என்றீங்கள், பிடிக்காவிட்டா பிடியுங்கோ, ஊழல்வாதிகளை பிடியுங்கோ என்றீங்கள். அப்ப எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க ஒரு பிரபு இல்லையே, அவருக்கு அவருக்கும் மக்கள் தானே சம்பளம் கொடுக்கிறார்கள், மக்களுடைய வரிப்பணத்தில் தானே அவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எல்லா சொகுசான வாழ்க்கையும் மக்களினுடைய வரி வரிப்பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை நிச்சயமாக கேள்வி கேட்க வேண்டும். அவர் ஊழல்வாதினா பிடிச்சு உள்ளுக்கு தள்ள வேணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இதுல வந்து சுயாதீனமான நீதித்துறையால் சட்ட ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டது என்று சொல்லி சஜித் சொல்றார். அப்ப மஹிந்த ராஜபக்ஷ இருந்திருந்தா அந்த சுயாதீனமான நீதித்துறை எங்க எங்க போயிருக்கும் என்ற கேள்வி இருக்கு. ரணிலின் கைது தொடர்பில் கைது தொடர்பிலே மக்களிடம் எழுந்துள்ள சந்தேகம் களையப்படட்டும் என்று நீதியான சமூகத்துக்கான தேசிய இயக்கம் வலியுறுத்தி இருக்கிறது. ஆகவே இவ்வாறு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒவ்வொன்றை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நிச்சயமாக ஊழல்வாதிகள் எல்லா வகையிலும் கைது செய்யப்பட வேண்டும், எல்லோரும் கைது செய்யப்பட வேண்டும் என்றே மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். சரி என்று அந்த பிரபு வந்து இறந்துட்டார் தானே, அது இவர கைதால இறந்தார் என்று சொல்லி சொன்ன விஷயம்தான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஒன்று. அடுத்தது ஊழல்வாதிகளுடைய இந்த கைது எதிர்காலத்தில் ஒரு ஒரு முன்னேற்றகரமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் என்று நாம் யோசிக்கின்றோம். நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.